நம்முடைய எனர்ஜி 100% வச்சுட்டோம்னா இதுவரை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா 85% மனதை நிர்வாகம் பண்றதுக்கே பயன்படுத்திட்டு இருக்கிறோம். மனசை அப்படி வச்சுக்கணும், இப்படி வச்சுக்கணும், நல்லபடியாக வச்சுக்கணும், கோபம் வரக்கூடாதுன்னு இப்படியே போராடிட்டு இருக்கிறோம். இந்த புரிதலுக்கு பிறகு உள்ளுக்குள்ள என்ன ஆயிட்டோம், நம்ம ஜீரோ ஆயிட்டோம். நம்மளை அறியாம தான் 1 2 போராடுறோம்னு வச்சுக்கோங்க, அதுவும் என்னது thought தான். அப்போ என்ன உள்ள ஜீரோ ஆயிட்டோம். நம்முடைய எனர்ஜி என்ன ஆகுதுங்க, வெளியில 100% வந்த உடனே நம்முடைய செயலில் எந்த அளவு நேர்த்தியாக பண்ண முடியும், எந்த அளவு திறமையாக நம்மளால் செயல்பட முடியும் அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வந்துடுறோம். டென்ஷன், பயம், கோபத்தோட என்னுடைய டர்ன் ஓவர் எவ்வளோ இருந்துச்சோ இப்பவும் அதே டென்ஷன், கோபம், பயத்தோட அதனோட சண்டை போடாமல் நான் வந்து அது மாதிரி டபுள் மடங்கு டர்ன் ஓவர் பண்ணிட்டு இருக்கேன். பிஸ்னஸ் நல்லா சக்ஸஸ் பண்ண முடியுது. ஐயாவுடைய புரிதலுக்கு முன் புரிதலுக்கு பின்னு என் லைஃப்பை கூட எடுத்துக்கலாம். நான் வந்து டெக்ஸ்டைல்ஸ் ஃபீல்டு, டெக்ஸ்டைல்ஸ்னால் ஃபேப்ரிக் மேனுஃபேக்சர் ஃபார் எக்ஸ்போர்ட்டர். நாங்கள் தயார் பண்ணுற துணி வந்து எக்ஸ்போர்ட் தான் ஆகுது. எக்ஸ்போர்ட்டருக்கு சப்ளை பண்ணுறோம். அவங்க வந்து அதை கார்மெண்ட்டாக மாற்றி ladies garment, gents garment, kids wear இது மாதிரி பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இது எங்களுக்கு வரக்கூடிய ஆர்டர்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட டைம் லீட் டைம் இருக்கும். ஒரு 45 நாளில் அந்த ஆர்டர் முடிக்கணும். ஒரு 10,000 மீட்டர் கொடுக்குறாங்கன்னா 45 நாளில் முடிச்சு நான் கரெக்டாக அனுப்பிச்சிட்டு எல்லா ஸ்டாண்டர்டோட கரெக்டாக அனுப்பிச்சுனா தான் ஷிப்மெண்ட் ஆகும். சப்போஸ் நான் டிலே பண்ணிட்டேன் அப்படின்னா ஷிப்பிங்கில் போகிறதுக்கு பதிலா ஏரில் போகும். ஏரில் போச்சுன்னா எனக்கு நிறையா லாஸ் ஆகும். எங்கள் பிஸ்னஸில் பயங்கர டென்ஷனாக இருக்கும். ஏன்னா யார் லாஸ் பண்ணாலும் யார் டிலே பண்ணாலும் லாஸ் ஆகிறது நாம தான். டையிங்கில் டிலே ஆகும், கலர் போடுறதுல, வீவிங்கில் டிலே ஆகும். யார் டிலே பண்ணாலும் என்ன ஆகுங்க, எனக்கு வந்து பிரச்சனை ஆகிடும். அதனால் எப்போ பார்த்தாலும் டென்ஷனாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த டென்ஷன்னாவே நாம் என்ன நினைக்கிறோம், டென்ஷன் வந்தாவே பிபி சுகர்லாம் வந்துடும், நம்ம வந்து உடம்பு கெட்டு போயிடும், எதையும் விரும்பின மாதிரி சாப்பிட முடியாது, நம்ம வந்து நோயாளியாக மாறிடுவோம் அப்படிங்கிற பயம் எல்லாத்துக்கும் இருக்கும். அப்போ என்னென்னா தொழிலே வேணாம்பா, நிம்மதியாக இருக்கலாம், இருக்கிறத வச்சு நிம்மதியாக இருக்கலாம், இந்த டென்ஷன் போல போய் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வரோம். அப்படி தான் நானும் வந்தேன். நான் அதுக்கப்புறம் ஐயாவை சந்தித்து இந்த அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வந்து ஒரு 6 மாதம் ஆன உடனே அப்புறம் பார்த்தீங்கன்னா டென்ஷன்லாம் போயிடுச்சா, பயம்லாம் போயிடுச்சானா இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்குது. ஐயா புரிதலுக்கு முன்னாடி எனக்கு என்னென்னக்கெல்லாம் கோபம் வந்துச்சோ, என்னென்னக்கெல்லாம் டென்ஷன் ஆச்சோ அதே மாதிரி தான் புரிதலுக்கு அப்புறமும் இருக்குது. அப்போ எதுக்குங்க அந்த ஞானம்? ஒரே ஒரு மாறுதல். முதல்ல என்ன வந்துச்சுன்னா இந்த கோபம், டென்ஷன், பயம்லாம் வரும்போது எனக்கு அது பிடிக்காது, அதோட ஃபைட் பண்ணிட்டு இருப்பேன். இது வரக்கூடாது, இதுக்காக தியானம் பண்ணணும், டீப்பாக வேறு ஏதாவது பயிற்சி எடுக்கணும் முயற்சி பண்ணிட்டு இருப்பேன். இப்போ என்ன பண்ணுறேன், வந்தால் வந்துட்டு போட்டோம், இதுக்கு வச்சு வெளியில் என்ன பண்ணலாம்னு வெளியே பார்க்க ஆரம்பிக்கிறேன். வெளியே பார்த்த உடனே இப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 மீட்டர் ஆர்டர் எடுத்துட்டேன். டையிங்கில் லேட் பண்ணிட்டாங்க. டையிங் 10 நாளில் முடிக்கணும், அவங்க 25 நாள் பண்ணிட்டாங்க. இன்னும் இருக்கிறது 15 நாள். எனக்கு பயங்கர டென்ஷன், டையிங்கார மேலே கோபம். இப்போ டென்ஷனில் என்ன பண்ணிட்டேன், இப்போ தான் யோசிக்கிறேன், இந்த இன்னும் 15 நாளில் முடிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சோடனே அந்த 10,000 மீட்டரை 1000 மீட்டராக வார்ப்பாக பண்ணுறேன்.
1000 1000 மீட்டர் 10 ரூம் ஏற்றுறேன். அதை வழக்கமாக 2500 மீட்டர் வார் போடுறத நான் என்ன பண்ணுறேன், 2500 மீட்டர் 4 வார் தான் போடணும். நான் என்ன பண்ணுறேன், 1000 மீட்டராக பண்ணிவிட்டு 10 வார் போடுறேன். 10 வார் போட்டுட்டு அவங்களுக்கு வந்து வேஜஸ் மட்டும் கொஞ்சம் அந்த வியூ பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கான கூலியை சேர்த்தி கொடுத்து எனக்கு 10 நாளில் முடித்து 5 நாளில் ப்ராசஸ் பண்ணி அனுப்பிச்சுட்றேன். இதுக்கு பண்ணதுக்கு காரணம் என்னோடய டென்ஷன் தான். டென்ஷன் வந்து இந்த செயலை வந்து முடுக்கி விடுது, என்னுடைய செயலை வந்து ஊக்கப்படுத்துது. நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணு சொன்ன உடனே அந்த டென்ஷனை பயன்படுத்தி என்ன பண்ணிட்டோம், நம்ம வெளியில் செயல்பட்டு சக்ஸஸ் பண்ணியாச்சு. நான் டென்ஷனை நிர்வாகம் பண்ணியிருந்தேன்னா அது இன்னும் அதிகமாக இருக்கும். இந்த சின்ன ஸ்பார்க்கை வந்து ஃபியூல் ஊற்றி அணைக்கிறதுக்காக முயற்சி பண்ணுற மாதிரி. இப்போ தேவைன்னா என்ன பண்ணலாம், டென்ஷன் தேவைன்னா அது செயலுக்கு பயன்படுத்திட்டீங்கன்னா சக்ஸஸ் ஆகுது. தேவையில்லைன்னா அது அப்படி தான் வரும்னு எடுத்துட்டா மட்டும் போதும். இது இப்படி தான் இருக்கும் மைண்டுனா இந்த மாதிரி டென்ஷன் ஆகும்னு சொல்லிட்டீங்கன்னா அதனுடைய ஆயுட்காலம் ரொம்ப கம்மி. நம்ம நிர்வாகம் பண்ணணும்னா அது வீரியமாகும். நமக்கு அங்கே வேலையே இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா என்ன ஆகிடும், அது வந்த மாதிரி போயிடும். நமக்கு அங்கே வேலையே கிடையாது, வெளியில் செயல்பட்டுக்கலாம். இப்போ என்னன்னா ஆக்சுவலாக இந்த புரிதலுக்கு முன்னாடி டென்ஷன், பயம், கோபத்தோட என்னுடைய டர்ன் ஓவர் எவ்வளோ இருந்துச்சோ இப்பவும் அதே டென்ஷன், கோபம், பயத்தோட அதனோட சண்டை போடாமல் நான் வந்து அது மாதிரி டபுள் மடங்கு டர்ன் ஓவர் பண்ணிகிட்டு இருக்கேன். பிஸ்னஸ் நல்லா சக்ஸஸ் பண்ண முடியுது. இது வந்து எனக்கு உதவிக்கு வந்ததுனால, இதனோட போராடுறதுனால இதனோட ஆயுளும் அந்த டென்ஷன் பயத்தினோட இதுவும் எனக்கு வேலையை எனக்கு தூண்டி விட்டுட்டு என்ன ஆயிடுதுங்க, அது மறைஞ்சிடுது. எனக்கு வந்து உதவிக்கு வந்ததா ஆயிடுது. இதுல எது உபத்திரவம்னு நினைச்சிட்டு இருந்தோமோ அது நமக்கு உதவிக்கு வந்ததா மாறிடுச்சு. இதுக்கு ஒரே கண்டுபிடிப்பு, என்னுடைய எண்ணத்தை நான் ஒன்றும் பண்ண தேவையில்லை, நமக்கு அங்கே வேலையே இல்லை அப்படிங்கிற அந்த கண்டுபிடிப்பு என்ன ஆயிடுச்சுங்க, வெளியே செயலில் திறமையாக செயல்படுறதுக்கான ஒரு வாய்ப்பாக மாறிடுச்சு. நம்முடைய எனர்ஜி 100% வச்சுட்டோம்னா இதுவரை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா 85% மனதை நிர்வாகம் பண்ணுறதுக்கே பயன்படுத்திட்டு இருக்கிறோம். மனசை அப்படி வச்சுக்கணும், இப்படி வச்சுக்கணும், நல்லபடியாக வச்சுக்கணும், கோபம் வரக்கூடாதுன்னு இப்படியே போராடிட்டு இருக்கிறோம். இந்த புரிதலுக்கு பிறகு உள்ளுக்குள்ள என்ன ஆயிட்டோம், நம்ம ஜீரோ ஆயிட்டோம். நம்மளை அறியாம தான் 1 2 போராடுறோம்னு வச்சுக்கோங்க, அதுவும் என்னது thought தான். அப்போ என்ன உள்ள ஜீரோ ஆயிட்டோம். நம்முடைய எனர்ஜி என்ன ஆகுதுங்க, வெளியில் 100% வந்த உடனே நம்முடைய செயலில் எந்த அளவு நேர்த்தியாக பண்ண முடியும், எந்த அளவு திறமையாக நம்மளால் செயல்பட முடியும் அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வந்துடுறோம். அந்த செயல்பாட்டுக்கு வந்துடுறோம். 2018 நம்ம வந்து சென்னை காமராஜர் அரங்கத்தில் ஒரு ஞான முகாம் வச்சுருந்தோம். வெறும் ஒரு நாள் முகாம். அது ஹீலர் பாஸ்கர் வந்திருந்தார், உமர் ஃபாரூக் வந்திருந்தார். அந்த முகாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் நிறைய பேர்த்த இன்வைட் பண்ணியிருந்தோம். நம்முடைய கேம்பில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 60-70 பேர் தான் இருப்பாங்க. அந்த கேம்புக்கு ஒரு நாள் முகாமுக்கு காலையில் 9 மணிக்கு ஆரம்பித்தது, மாலை 6 மணி வரையிலும் 6:30 மணி வரையிலும் பண்ணோம். அதுக்கு வந்து 1850 பேர் வந்திருந்தாங்க. அங்கே இருக்கை பார்த்தீங்கன்னா 1450 தான். காமராஜர் அரங்கத்தில் 1450 தான் இருக்கை. வழித்தடத்துலலாம் சேர் போட்டு அவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க. அவங்கள பார்த்தோன்னே நடுக்கம் நமக்கு. 60 பேர்த்த டீல் பண்ணிட்டோம், 70 பேர்த்த டீல் பண்ணிட்டோம், என்னடா 1800 பேர் இருக்காங்க, நம்ம தப்பாக பேசிட்டா, நம்ம வார்த்தை ஏதாவது குளறிடுச்சுன்னா அப்படி ஒரு பயம்.
இப்போ இந்த பயத்தோட டீல் பண்ண என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நான் என்ன பேசணும்னு நினச்சேன்னா பேச முடியாது. எனக்கு பேச வந்ததெல்லாம் மறந்து போயிடும், வாய் குளறும், பேச முடியாது, பாதியில் முடிச்சுட்டு அரைக்குறையாக முடிச்சுட்டு வரணும். பட் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த புரிதல் வந்தவுடனே பயம் வரத்தானே செய்யும். இவ்வளோ பேர்த்து நம்ம டீல் பண்ணதே இல்லையில, பயம் வரத்தானே செய்யும். நம்ம வேலை என்னன்னா, நான் ஒரு வார்த்தை சொன்னால் அந்த ஒரு வார்த்தை 1850 பேருடைய காதுக்கு போய் சேரப்போகுது. அது பயனுள்ள வார்த்தையாக இருக்கணும், அவங்களுக்கு ஒரு புரிதலை கொடுக்கணும். அப்போ அவங்க இந்த ஞானத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னோம்னா நாம் எதை சொல்லணும், எதன் வரிசையில் சொல்லணும், அது எப்படி வெளிப்படுத்தணுங்கிற பக்கம் என் கவனம் போன உடனே எனக்கு எல்லாமே ஞாபகம் வருது. எப்படி இப்படிலாம் சொன்னால் அவங்க ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு எல்லாம் ஞாபகம் வருது. அப்போ என்ன பண்ணுறோம், இந்த பயத்தினுடைய உதவினால தான் பயம் என்பது கவனம் என்ற எனர்ஜியாக மாறுது. பயம் ஒரு எனர்ஜி தான். அது என்ன ஆகுது, வெளியில செயல் பக்கம் திரும்பணும்னு கவனம்ங்கிற எனர்ஜியாக மாறுது. ரொம்ப அருமையாக அந்த உங்களுக்கு ஒரு சில உதாரண கதைகள்லாம் சொல்லி எந்த அளவு பேச முடியுமோ பேசணுன்னு என் நண்பர்கள்லாம் கேட்குறாங்க, இவ்வளோ பேர் கூட நீ பேசியிருக்கியா? நாங்கள் பேசுனதில்லை. இப்போ நான் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பேசினேன். அடுத்து இந்த ஈஸியாக வந்துடும், எனக்கு முடிஞ்சு போச்சு. நமக்கு வந்து எனக்கு பயமோ நடுக்கமோ அங்கே ஏற்படலை. இது நம்ம எல்லாருமே எதிர்கொள்ளக்கூடியது தான். பாருங்க, ஸ்டேஜ்னு எல்லாம் பயப்படுவோம், ஒரு எக்ஸாம்னா பயப்படுவோம், ஒரு புதிய நபர் ஒரு அதிகாரியை பார்க்கணும்னா பயப்படுவோம். அந்த பயம் எதுக்கு வருதுங்க? நம்ம அதில் என்ன ட்ரைனிங் ஆகல, புதுசாக இருக்கிறோம். அப்போ எச்சரிக்கையாக செயல்படுவதற்கு, கவனமாக செயல்படுவதற்கு ஒரு உந்துகோலாக தான் அந்த பயங்கிறது வருது. நம்ம பயத்தை சரி பண்ண வேண்டிய வேலையே ஒன்றுமே கிடையாது.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 31/1/2025 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.